லோக்கலாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இங்கே ரொம்ப லாங்காக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ரேஷியோ எந்த ரேஞ்சில் வேணும் அப்படிங்கிறத அவங்க டிரான்ஸ்போர்ட் மூலியமா நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
நீங்க டிரான்ஸ்போர்ட்டிங்கே பண்ணி கொடுத்துருவீங்க.
ம் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துடலாம்,
கால் பண்ணி பணம் போட்டா அனுப்பி விட்டுருவீங்க.
அனுப்பி விட்டுறலாம். எந்த ஏரியா அட்ரஸ் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு மணி அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கரெக்டாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாம்.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நீங்க வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க, இந்த தம்பி சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த உரம் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமே இயற்கை உரம் தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த மண்புழுவை விட்டா கூட மண்புழு உயிர் வாழும் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நிச்சயமா இயற்கை உரமா தான் இருக்கும். மண்புழு வந்து எவ்வளவு சாஃப்டானது அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இந்த உரத்தை தைரியமா வாங்கி பயன்படுத்தலாம், உங்க பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால கான்பிடண்டா இருக்காரு அவருடைய உரத்து மேல. உங்களுக்கு இந்த உரம் தேவை அப்படின்னா அவர் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து அவரோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பொருள் வந்து நீங்க ரொம்ப லாங்கா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த பொருள் வந்து டிரான்ஸ்போர்ட்டிங் கூட பண்ணி.